வணக்கம், நான் உங்கள் Saravanan பேசுகிறேன். சிரிப்பு சகோ. இதுதான் கொருசு, யாகத்துக்கு போடுற கொருசு செடி. கொருசு செடி இதுதான். பார்த்துங்க, இயற்கை கொஞ்சம் பேரழகு. இது அழகு செடி. அதான் சிறுசு பெருசுன்னு சொல்லுவாங்களா, அது பெருசு, இது கொருசு. இது அழகு செடி. இயற்கை கொஞ்சம் அழகு. டன் டன். இது மாமரம். இது சின்ன சின்ன செடிகள், அந்த கொத்து பூன்னு சொல்லுவாங்க, இட்லி பூ. அது அங்கே இட்லி செடி, இட்லி பூ செடி. இதெல்லாம் அழகு செடி. அது எலுமிச்சங்கன்று. இது மா. எவ்வளோ அழகாக இருக்குதுல்ல. இது பூ. நல்லா பார்த்துங்க. இது ஒரு வகையான பூ. வாட்டர் மிலான் காமிக்கிறேன், அந்த மரத்தை காமிக்கிறேன். காய் இருக்கான்னு தெரியாது. இதுதான் வாட்டர் மிலான். இதுதான் கூட காமிப்பேங்களே அடிக்கடி. பிலா பப்பாளி மரம் சாஞ்சி கிடக்குது. மிளகாய் செடி, ஊசி மிளகாய், சாதாரண மிளகாய், ஊசி மிளகாய். காத்தடிச்சதில் பப்பாளி சாஞ்சி போயிடுச்சு. இதுதான் ஆத்தாப்பழம். ஆத்தாப்பழம் சுகருக்கு நல்லது. சுகரை உடனே குறைச்சி கொடுத்துரும். சுகரே இல்லாமல் பண்ணிவிடுவோம் நம்மளை. எங்கள் ஊரில் இது ஆத்தாப்பழம்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன பழம்னு கமாண்டில் சொல்லுங்கள். எலுமிச்சை, எலுமிச்சங்கன், எலுமிச்சை பழம். இந்த இருக்குது வாட்டர் மிலான், ஆனால் காய்ப்பு இல்லை. இது வாட்டர் மிலான் செடி தான், ஆனால் காய்ப்பு இல்லை.
பார்த்தீங்களா? இயற்கை மிக்க எழில்மிக்கு வணக்கம். நாம் அடுத்த யூடியூப் சேனலில் சந்திக்க போவோமா? அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சிரிப்பு சகோ Saravanan. எவ்வளோ இயற்கை பாருங்க. ஓகே, பாய்.